அப்படின்னு நான் சொல்லி நாமினேஷன் பண்ணணும். ஐயோ Soundharya நாமினேஷன் வரல, ஒரு ஓட்டு கூட யாருமே போடலையா அப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் லிட்டரலாக கும்மால உட்காந்து கதறது, ஐயோ Soundharya வந்து நாமினேஷன் வரலையே, Soundharya நாமினேஷன் வரலையே, ஐயோ Soundharyaவுக்கு வந்து ஒரு ஓட்டு கூட வரலையே, ச்சே நான் வந்து என்னோட ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன், ஒரு ஓட்டு போட்டிருந்தா கூட கரெக்டாக இருந்திருக்குமே, ஐயோ Soundharya நாமினேஷன் வரலையே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த போட்டா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கும்பல் மூணு உட்காந்து கதறு கதர்னு கதறுது.
லைவ்ல ஒரு
மஞ்சரி வந்து சொல்லுது, ச்சே நான் என்னோட ஓட்டை வந்து வீணாக்கிட்டேன், Soundharyaவுக்கு நான் ஒரு ஓட்டாவது போட்டிருக்கணும், ச்சே வேஸ்ட் பண்ணிட்டேனே, ஐயோ போச்சே ஐயோ போச்சே. உண்மையாலுமே கதறது அப்படின்னா இதானா மக்களே? Soundharyaவை நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் கதறு கதர்னு கதறிட்டு இருக்காங்க. அதில் வந்து மஞ்சரி சொன்ன வார்த்தை அப்படியே சொல்கிற பாருங்க, ச்சே சவுண்டுக்கு வந்து ஒரு ஓட்டு போட்டிருக்கணும், நான் என்னோட ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன், ஒன்று போட்டிருந்தா கூட ரெண்டு வந்திருக்கும் Soundharyaவுக்கு, என்னோ எனக்கு வந்து எனக்கு தான் அதிக ஓட்டு வந்திருக்கு, அந்த ஓட்டு வந்து பிரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிட்ரலாக கதறு கதறு கதறுது மஞ்சரிக்கு. ஏன்னா மஞ்சரிக்கு தானே எல்லாம் சேர்ந்து வந்து ஓட்டு போட்டாங்க, அதனால அதுக்கு ஓட்டு வந்துருச்சான், ஆனால் Soundharyaவுக்கு ஓட்டு போட்டிருந்தா ஓட்டு வந்து பிரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி கதறு கதர்னு கருது. உடனே நம்ம முத்துக்குமார் அதை கண்ணியன் சொல்கிறாரு, கண்ணியனா, ஆமாம் கண்ணியனா அந்நியனு எல்லாம் இவர் தானே, இப்படி தான் நம்ம வந்து மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. உடனே அங்கே பக்கத்தில் குட்டி சாத்தான், நானும் வந்து அதைத்தான் நினச்சேன்க்கா, அதைத்தான் நினச்சேன், ஆனால் நான் வந்து விட்டுட்டேக்கா, நாமினேஷன் பண்ணாமல் விட்டாக்கா ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் சொல்லுது. அதுக்கப்புறம் மஞ்சரி சொல்லுது, நான் என்ன சொல்லி நாமினேஷன் பண்ணலாம்னு நினச்சேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஃபன்னு காமெடிங்கிற பேரில் வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து கடந்து போயிடுறாங்க, ஃபன்னு காமெடி பண்ணிட்டு எல்லாத்தையும் கடந்து போயிடுறாங்க, அவங்க மேலே இருக்க வன்மத்தையும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபன்னு காமெடின்னு கடந்து போயிடுறாங்க. அதாவது Soundharya வந்து மஞ்சரிட்ட காமெடியாக பேசினாங்களாம், அதனால வந்து அவங்க வந்து அந்த வன்மத்தை வந்து அப்படியே விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை போடுது. உடனே இங்கே குட்டி சாத்தா ஒரு விஷயத்தை வந்து சொல்லுது, இந்த மாதிரி நானும் வந்து நாமினேஷன் பண்ணலாம்னு நினச்சேன், அவங்க வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேணும்னே பண்ணுறாங்க, தேவையில்லாத இடத்துலலாம் கொந்தளிச்சு அவங்க வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்லி நாமினேஷன் பண்ணணும்னு நினச்சேன். ஐயோ Soundharya நாமினேஷன் வரல, ஒரு ஓட்டு கூட யாருமே போடலையா அப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் லிட்டரலாக கதறுது. அதை முத்துக்குமரன் பாருங்கள், ஊட்டி தான் ஓடுவார் சாச்சனாக்கு, ஒரு புள்ளி கேங்கா மாறி Soundharya Soundharyaன்னு கதறானுங்க. எது பண்ணாலும் சவுண்டு ஒரு சம்பவம் தான். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.